SriSivaSakthi ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம காண இருப்பது என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டுக்கான ராசி பலன்கள். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு லக்னத்திற்கும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எவ்வாறு அமையப் போகிறது, எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தவறாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ முதல்ல கிரகங்களின் நிலைகள், அதாவது தற்போதைய நிலவரப்படி, அதாவது இந்த வீடியோ பதிவு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதிவிடுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் எந்த ராசியில் எந்த மாதிரியான இடத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் இந்த கட்டம் உங்களுக்கு காமிக்குது. அப்படி பார்க்கும்போது சனி கிரகம், சனி பகவான் கும்பராசியில் இருக்கிறார், ராகு பகவான் மீன ராசியிலும், குரு பகவான் ரிஷப ராசியிலும், கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கிறார்கள். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது நம்ம வந்து ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்கும் நம்ம எப்படி இருக்கோங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கணும் அப்படின்னா நாம் வந்து நவக்கிரகங்களும் எந்த மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாக சஞ்சாரிப்பாங்க, எந்த மாதிரி இடத்துல இருப்பாங்கன்றதை வச்சு தான் நம்ம வந்து கணிக்க முடியும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது நவக்கிரகங்களில் இந்த சனி, குரு, ராகு, கேது மட்டும்தான் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறுறதுக்கு சில வருடங்கள் எடுத்துக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு கேது பகவானும் சரி, ஒரு வருடத்திற்கும் மேலாக இந்த வருடம் ஃபுல்லாகவே நமக்கு நம்மளுடைய ராசி கட்டத்துலேருந்து ஆட்சி புரிவாங்க. அதனால் இவங்கெல்லாம் மேஜர் ரோலாக நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்த நவக்கிரகங்களில் மீதமுள்ள ஐந்து கிரகங்களும் சில மாதங்களும் சில நாட்களும் மட்டுமே ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்திற்கு எடுத்துக்கொள்ளும். அதனால் நம்ம அதை வந்து பெருசாக நம்ம எடுத்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் ஒரு இந்த சனி, குரு, ராகு, கேதுல ஏதாவது ஒரு கிரகம் இல்லை இரண்டு கிரகம் இல்லை மூன்று கிரகம் இந்த மாதிரி தான் இடப்பெயர்ச்சி ஆகும். கோச்சாரத்தில் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். பட் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சனி பகவானும் சேர்ந்து குரு பகவானும் ராகு கேதுவும் கிட்டத்தட்ட நாலு கிரகமே இடப்பெயர்ச்சி ஆகிறாங்க. அதை தான் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். கிரகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முற்பகுதியில் பிற்பகுதி நம்ம பிரிச்சிருக்கோம். அதுக்கு காரணம் இருக்குது, என்னங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து சனி பகவான் இப்போது ஆரம்பத்தில் கும்பராசியில் இருக்கிறார். இருபத்தி ஒம்பது மார்ச் வரைக்கும் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் மீன ராசிக்கு இடம்பெறுகிறார். அதை நம்ம இங்கே காமிச்சிருக்கோம். அடுத்து சனி பகவானுக்கு பிறகு குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினாலு மே வரைக்கும் இங்கே இருப்பார். அதுக்கடுத்து பதினஞ்சு மேக்கு அப்புறம் மிதுன ராசிக்கு இடம்பெயர்கிறார். அடுத்து ராகு கேதுவில் ராகு வந்து மீன ராசியில் இருக்கிறார். மே பதினெட்டுக்கு அப்புறம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெறுகிறார். அதே போல் ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு இடம்பெறுகிறார். நவக்கிரகங்களில் இந்த ராகு கேது தவிர மற்ற எல்லா கிரகமும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு கிளாக் வைஸில் தான் இடப்பெயர்ச்சி ஆகும். பட் இந்த ராகு கேது மட்டும் ரிவர்ஸில் இடப்பெயர்ச்சி ஆகும். அதனால தான் மீனத்துலேருந்து கும்பத்துக்கும், சனி பகவான் கும்பத்துலேருந்து மீனத்திற்கும் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க. இது காலம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மார்ச் மாதம் வரைக்கும் சனி பகவான் இந்த கும்பத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் ஏப்ரல் தொடங்கினதுக்கப்புறம் மீனராசிக்கு போயிடுவார். அதே மாதிரி குரு பகவான் ஃபிஃப்டீன்த் மே, அதே மாதிரி இவங்க நைன்டீன்த் மே. கிட்டத்தட்ட இவர் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் இடம்பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சி நடக்கிறது. அதுக்கடுத்து ஒரு ஐந்தரை மாதம் கழித்து உங்களுக்கு குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஸோ இதுதான் இந்த வருஷத்துக்கான கிரக பயிற்சிகள் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இது மூலியமாக நம்முடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு லக்னத்திற்கும், இது நீங்கள் ராசிக்கு எடுத்துக்கணுமா லக்னத்துக்கு எடுத்துக்கணுமான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு எடுக்கும்போது கூடுதலான நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பலன் அளிக்கும். ராசிக்கு எடுக்கும்போது சில நேரங்களில் பாதி தான் நடக்கும், பாதி நடக்காது. அது காரணம் என்னென்னா, நம்ம சொல்லக்கூடிய இந்த க புத்தாண்டு பலனானது, ராசி பலனானது லக்ன சுபர் மற்றும் பாவக ரீதியாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி ஒரு நல்ல வலிமையில் நல்ல சுபராக இருக்கிற பட்சத்தில் ஒரு சில விஷயங்கள் மாறும். அது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து பொதுவானவை. காலச்சக்கரத்தின் அடிப்படையில் மேசராசிலேருந்து மீனராசி பன்னெண்டு ராசிகளில் குருவும் சனி பகவானும் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்க இடப்பெயர்றதுக்கு தகுந்த மாதிரி என்ன இடத்துலேருந்து எந்த வீட்டுக்கு போகிறாங்க, அதை வச்சு மேசராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக பார்க்க பார்த்துங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கு என்னங்கிறத புரியும். இப்போ புத்தாண்டு பல ராசி பலனுக்கு வருவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சனி குரு ராகு கேதுன்னு இந்த ஆர்டரில் நான் நாலு இது கொடுத்துருக்கேன். காரணம் என்னென்னா, இது வந்து நம்பர் என்ன கணக்கு அப்படின்னா வீடு, அதாவது வீடுங்கிறது எத்தனாவது பாவத்தில் மேசராசிக்கு சனி பகவான் வ இருக்கிறார். அதாவது மேசராசி இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கும்பராசி வந்து இங்கேருந்து எண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டுன்னு எண்ணிங்கன்னா இந்த இடம் பதினோராவது வீடாக வரும். அதைத்தான் நம்ம வந்து இங்கே பதினோராவது வீடு அப்படின்னு காமிச்சிருக்கோம். இவர் வந்து அடுத்து அதாவது பிற்பகுதியில், அதாவது மே கப் மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல்லேருந்து பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வர்றார். ஒரு பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டுக்கு வர்றார். இந்த மாதிரியே குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலேருந்து மூன்றாம் வீட்டுக்கும், ராகு கேது பகவான் பன்னிரெண்டு ஆறாம் வீட்டிலேருந்து பதினோராம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் இடம்பெறுகிறார்கள். ஸோ இது வந்து ஒரு முற்பகுதி, இது பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது பிரிக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ ஏன்னா கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகும்போது நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் நடக்கும். ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம எந்த மாதத்தில் எப்படி இருக்கணும், எதுக்கப்புறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லாமே நம்ம வந்து தனித்தனியாக இங்கே ஆராய்ச்சி பண்ணி சில நேரங்கள் எடுத்து நம்ம இதை காமிச்சிருக்கிறோம். ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வீடாகவே இங்கே காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசிக்குமான ராசி பலன்கள் என்னென்னங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ இது ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடும். ஸோ நான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஈஸியாக புரியணும், எதில் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத கிளாஸிஃபை பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், கலர் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல க்ரீன் டிக் கொடுத்துருக்க எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல சாதகமாக இருக்குது. ரெட் கலரில் இன்ட்டு மார்க் போட்டிருக்கிறது கொஞ்சம் பாதகமாக இருக்குது. இது முற்பகுதியில், இது பிற்பகுதியில். இதுக்கு நேராக கொடுத்துருக்கிறது சனி பகவான், இதுக்கு நேராக கொடுத்துருக்கிறது குரு பகவான், இதுக்கு நேராக கொடுத்துருக்கிறது ராகு, இதுக்கு நேராக கொடுத்துருக்கிறது கேது. இந்த மாதிரி நீங்கள் ஆர்டராக எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா முதல் முற்பகுதியில் மேச ராசிக்கு பதினோராம் வீட்டிற்கு பாதகமாகவும், சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டிற்கு பாதகமாகவும், விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டிற்கு பாதகமாகவும் இருக்கிறார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அடுத்த மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அது அப்படியே நல்ல விதமாக மாறும். இதில் ப்ளூ கலர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பரவாயில்லை, ஆவரேஜ் அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கணும். சாதகமும் இல்லாமல் பாதகமும் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓரளவுக்கு ஆவரேஜாக போயிடும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ப்ளூ கலரில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இதை பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு இது இருக்குது, காரகத்துவங்கள் இருக்கிறது, உறவு, உயிர், பொருள்னு சொல்லி நிறையா இருக்குது. அதில் எந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். பொதுவாகவே சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா தொழில்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுள், ஆரோக்கியம், இந்த மாதிரி மே மேன்மை அடைதல் எல்லாமே அவர் தான் வந்து இந்த நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் தீர்மானிக்கக்கூடியவர். நம்முடைய கர்மாக்களுக்கு எந்த மாதிரியான பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரியான பலன்களையும் கொடுக்க வல்லவர் சனி பகவான். ஸோ அதனால் அவரை மெயினாக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வச்சுருக்கோம். அடுத்து குரு பகவான் பொருளாதாரத்திற்கான பகவான். அவர் தான் நம்மளுடைய தனத்தை அதிகப்படுத்துகிறவர், நல்ல பேர் சம்பாரிச்சு கொடுக்கிறவர், புகழ், மரியாதை, கௌரவம், குழந்தை ஸ்தானம், குழந்தைகள், இந்த மாதிரி குடும்ப நல்ல உறவுகள் அமைவது, இதெல்லாமே இந்த குரு பகவான் கையில் தான் இருக்குது. அடுத்து ராகு கேதுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ராகு கேது தான் நம்மளுடைய ஆசைகள், விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர். அதே மாதிரி விருத்தி அடையக்கூடியவர், விருத்தி செய்யக்கூடியவர். அதாவது இது வரைக்கும் ஒரு ஆயிரரூவா சம்பாதிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ராகு வந்தார் அப்படின்னா அந்த இடத்துல ராகு நல்ல விதமாக இருந்தாருன்னா ஆயிரத்தை பத்தாயிரமாக மாற்றுவார். அதாவது ரெண்டாயிரம் மூவாயிரமாக மாற்ற மாட்டார். அவர் பல மடங்கு விருத்தி பண்ணக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து விருத்தி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அதே சமயம் ராகு அசுபராக இருந்தார் அப்படின்னா அது அப்படியே மைனஸ் ஆகிடும். நீங்கள் அதையும் பார்த்துக்கணும். இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுனா தனிப்பட்ட ஜாதகத்தில் அவங்கவுங்க ஜாதக கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ராகு கேது நல்ல விதமாக இருக்கா, சனி பகவான் நல்ல விதமாக இருக்காரா, குரு பகவான் நல்ல விதமாக இருக்காரான்றதை தெரிஞ்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த சனி பகவானும் குரு பகவானும் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காங்க, ஜாதகத்தில் எந்த அளவுக்கு அவங்க வந்து நம்மளுடைய இதில் வலிமையோடு இருக்காங்கிறத பொறுத்து நமக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகள் முன்ன பின்ன இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை தான் பார்க்கணும். இங்கே கொடுத்துருக்க எல்லாமே பொதுவானவை. அதாவது காலச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பாவங்களுக்கு ரீதியாகவும் லக்ன சுபர், இந்த இடத்துல லக்ன சுபர் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். இந்த இடத்துல செவ்வாய், சூரியன், சந்திரன், குரு இவங்க நாலு பேரும் ஒரு அருள் அணியினர் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி, சுக்கிரன், ராகு, கேது, புதன் இந்த அஞ்சு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பொருள் அணியினர். அதாவது செவ்வாய்க்கு சூரியன் லக்ன சுபர், அதே மாதிரி சூரியனுக்கு சந்திரன் லக்ன சுபர். இந்த மாதிரி இந்த நாலு கிரகங்களும் ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து லக்ன சுபர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த அஞ்சு பேர்த்துக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்துச்சு அப்படின்னா அதுவும் லக்ன சுபர் தான். அதுவே வந்து ராசி வந்து செவ்வாய்க்குரியதும் லக்னம் வந்து சனிக்குரியதும் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய ராசி லக்னங்கள் மாறும்போது சில நேரங்களில் நம்ம நினைக்கிறது நடக்காது. இதுதான் அந்த சில நேரம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம செய்கிறது ஒன்று, நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் இதனால தான் காரணம். ஓகே, இப்போ இந்த இடத்துல செவ்வாய், சூரியன், சந்திரன், குரு இவங்க வந்து எந்தெந்த வீட்டுக்கு ஆட்சி புரிவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒவ்வொரு கிரகத்துக்கும் இரண்டு இரண்டு வீடுகள் இந்த ராசி கட்டத்தில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேசம், விருச்சிகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி கிரகமாக வருவார். ரிஷபம் துலாமுக்கு சுக்கிரன், மிதுனம் கன்னிக்கு புதன் பகவான், மீனம் குருவுக்கு சாரி மீனம் தனுசுக்கு குரு பகவான், கும்பத்துக்கும் மகரத்திற்கும் சனி பகவான், கடகத்திற்கு சந்திரன், சிம்மத்திற்கு சூரியன். கடகம் சிம்மம் மட்டும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும் ஒரு ஒரு வீடு.
மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு வீடு. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க எந்த இடத்துல அவங்க ஜாதக கட்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த வீடு தான் சொந்த வீடு. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். பன்னெண்டு கட்டங்களில் எந்த இடத்துல ராகு கேது இருக்கோ அந்த வீடை த வீடாக எடுத்துக்கிட்டு அவங்க நம்மளுடைய பலனை கொடுப்பாங்க. ஓகே, அடுத்து இங்கே வருவோம். இப்போது இப்போது மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போது சனி பகவான் பதினோராம் இடத்துல, அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துல இருந்து உங்களுடைய லாபத்தை த கெடுத்திருப்பார். அதாவது சனி பகவான் சுபராக இருந்தார் அப்படின்னா லாபம் இரட்டிப்பாக இருக்கும். அதுவே உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஜாதக கட்டத்திற்கு பிர ப பிரகாரம் கொஞ்சம் அசுபராக இருந்தாருங்கிற பட்சத்தில் உங்களுடைய லாபத்தை ஃபுல்லாக கட் பண்ணியிருப்பார். தொழில் நல்லா இருந்திருக்கும், பட் லாபம் பெருசாக இருந்திருக்காது. அதுதான் இந்த பதினோராம் கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சொல்கிறது. அதுக்கடுத்து இரண்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ஆறாம் இடமும் குரு பகவான், ராகு கேது பகவான் இருக்காங்க. இவங்க அந்த கட்டத்தில் இருக்கும்போது லக்ன சுபர் பாவ ரீதியாக கணக்கு பண்ணும்போது இவங்க உங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாம் வீடுங்கிறது தனவரவு, குடும்பம், வாக்குஸ்தானம். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது மோட்சஸ்தானம், விரயஸ்தானம். ஆறாம் வீடுங்கிறது ரணரோக சுத் சத்ருவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குது, காரகத்துவங்கள் இருக்குது. அது ஃபுல்லாக சொன்னேன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த இன்ட்டு போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு பகுதியில் ஒன்று, பிற்பகுதியில் ஒன்று, ஒரு சில இதில் இருக்காது. இருக்கிறதுல எது நம்ம உஷாராக இருக்கணும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு மட்டும் நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா பன்னிரெண்டு ராசிக்கும் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும், மற்ற விஷயம்லாம் தானாகவே நல்லாவே நடக்கும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல மேசராசியில் பதினோராம் இடம் லாபஸ்தானம். இது கிட்டத்தட்ட சனி பகவான் பதினோராம் இடத்துல மார்ச் முடிகிற வரைக்குமே இங்கே தான் இருப்பார். ஸோ அடுத்த மூணு மாதத்துக்கும் இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் தொழிலையும் சரி இதுலேயும் சரி லாபம் இல்லாமல் இருப்போம். இங்கே லாபம்னு வெறும் பணத்தில் மட்டும் லாபம் அப்படின்னு எடுத்துக்கூடாது, எல்லா விஷயத்துலையும் லாபம். நம்மளுடைய அதாவது உழைப்புக்கு மீறிய மிஞ்சிய பணமாவோ பொருளாவோ அனுபவமாவோ எது கிடைத்தாலும் அது நமக்கு லாபம் தான். நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ வெறும் லாபம்னு உடனே கணக்கு போட்டுக்கூடாது. நூறுரூவா ஒரு இடத்துல நூற்றி இருபது ரூபா அஞ்சு இருபது ரூபா லாபம் அப்படி கிடையாது. பணம் மட்டும் கிடையாது. நம்ம எதிர்பார்த்துக்கும் மேலே, நம்ம உழைப்புக்கும் மேலே, நம்ம விரும்பின விரும்பாத நேரத்தில் கூட எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே நமக்கு லாபம் தான். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஆசைப்படாமல் இருந்தால் போதும். லாபம் இல்லாத இடத்துல போயிட்டு நம்ம ஆசைப்பட்டோம்னா என்ன ஆகும், ஏமாற்றம் ஆகிடும். ஸோ அதனால் அந்த இடத்த மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அந்த விஷயத்தை மட்டும் மார்ச் வரைக்கும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ஓரளவுக்கு அது மேனேஜபிள் ஆவரேஜ் ஆகிடும், ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து அஞ்சாம் இடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது மார்ச், அதாவது இது வந்து கேதுவுடைய பெயர்ச்சி நான் ஆறாம் வீட்டிலேருந்து ஐந்தாம் வீட்டுக்கு வருது. இது வந்து ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு ஒரு இப்போ அசுபர் வந்து வர்றது, அதாவது லக்னத்திற்கு பாவி இவர். அப்படி பார்க்கும்போது மேச லக்னத்திற்கு கேது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது அந்தளவுக்கு நல்ல விஷயம் கிடையாதுன்றனால நம்ம அந்த இடத்துல இன்ட்டு போட்டிருக்கோம். அப்போ ஐந்தாம் இடங்கிறது என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்வீக சொத்துக்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ ஐந்தாம் இடங்கும்போது பூர்வீக சொத்து வரும். குழந்தையின்மை, குழந்தையினால் பிரச்சனை, குழந்தைகளோட உடல்நல கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். அப்புறம் உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து கட்டுற மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். கேதுனாலே தடங்கள், தடைகள், நற்பெயர் கெடுதல், இதெல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஆன்மீகம் கொஞ்சம் அதிகமாகும். குலதெய்வ வழிபாடு அவசியம். இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதய சம்மந்தமான கோளாறுகளில் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் திருமணம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல காதல் தோல்வியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ அப்படின்னா கேது பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம், கிட்டத்தட்ட மே மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் நடக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ முதல்ல பகுதியில் லாபஸ்தானத்தில் பேராசைப்படுறது, லாபத்தை ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. லாபத்தை எதிர்பார்க்காம பேராசைப்படாமல் இருந்தாலே போதும். இந்த இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ இதுதான் இந்த வருஷத்துக்கான கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வீடுகள். ஸோ மேசராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கவனமாக இருக்க வேண்டியது பார்த்தோம். அடுத்து ரிஷபராசிக்கு வருவோம். ரிஷபராசியில் இப்போது பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாலு அஞ்சு மாதம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய இதுவும் இல்லை, ஏற்கனவே நல்லா தான் இருந்துகிட்ருக்குது, அதே மாதிரி தான் இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் நான்காம் வீட்டிற்கு கேது வரும்போது இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் இடம் அப்படிங்கிறது நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கணும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாத்தையும் குறிக்கிறது வந்து நான்காம் இடம் தான். தாயை பற்றி குறிக்கிறதும் நான்காம் இடம் தான். ஸோ நம்ம இப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தாயோட உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். வீடு, வண்டி வாங்குகிறோம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த இதில் ஏதோ சொத்தில் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கணும். இந்த இடத்துல ஒரு சூட்சமம் இருக்குது, என்னென்னு பாருங்கள். ரெண்டாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த மூணுமே வந்து தனவரவு, கொடு, தொழில், முன்னேற்றம், லாபம் எல்லாத்தையும் கொடுக்குற இடம். அப்போது என்ன அர்த்தம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக யோசிப்போம், வருமானம் நிறையா வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், வீடு வாங்கலாம், ஏதாவது வண்டி மாற்றலாம், வண்டி வாங்குவோம், இல்லை வெளியூர் நாடு போகலாம், வெளியூர் போவோம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுவோம். அந்த இடத்துல தான் நமக்கு வந்து வில்லங்கமே இருக்கும். ஸோ அது கொடுக்கும் போது நம்ம அனு அப்படியே அமைதியாக இருந்துட்டு இந்த இடம் நல்லா இல்லாதப்போ நம்ம அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம்னா இதுலேருந்து தப்பிச்சிடலாம். அதை விட்டுட்டு இதில் சம்பாரித்த மொத்தத்தையும் கொண்டு போய் சொத்து வாங்குறேன்னு ஏதாவது ஒரு வில்லங்கம் வாங்கி அதில் நம்ம காலத்தை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு ரிஸ்க் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ பதிவிடுறதுக்கான முக்கியமான காரணமே இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ஒரு சில விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது, அதில் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுருவாங்க, நெகட்டிவாக பேச வேணாம், நெகட்டிவாக சொல்ல வேணாம். இங்கே பாசிட்டிவாக ஏழு விஷயம் இருக்குது, நெகட்டிவாக ஒரு விஷயம் தான் இருக்குது. அந்த ஒன்றை மட்டும் ஏன் சொல்கிறோன்னா நம்ம அதில் தான் கவனமாக இருக்கணும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். எப்பயுமே நம்ம வந்து மகிழ்ச்சியை விட துக்கத்தை தான் பெருசாக எடுத்துக்குவோம். அது நடக்க விடாமல் பண்ணிட்டாலே பாதி மகிழ்ச்சி நமக்கு. ஸோ அதனால தான் இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு சனி பயிற்சியும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒரு குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக வேணும்னா நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதுக்கு நான் தனியாகவே வீடியோ போடுறேன். இது வந்து புத்தாண்டு ராசி பலனுங்கும் போது ஒரு வருஷத்தில் இந்த நான்கு கிரகத்தையும் சேர்த்து வச்சு ஒரு ஒரு முக்கியமானதை மட்டும் சொல்கிறேன். சப்போஸ் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதை நம்ம வந்து ஃப்யூச்சரில் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்து மிதுன ராசிக்கு வருவோம். மிதுன ராசியில் இப்போது முதல் மூணு மாதம் நாலு மாதம் பார்த்திங்கன்னா மே பதினஞ்சு பதினெட்டு வரைக்கும் இப்போ வந்து கேது பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். நான் இங்கே ரிஷபத்துக்கு சொன்ன விஷயம் ஏற்கனவே மிதுனத்தில் நடந்திருக்கலாம். ஒருவேளை இந்த ஒரு வருஷத்தில் போன மே மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது சொத்து, வீடு, வண்டி, வாகனம் ஏதாவது இருந்துச்சுன்னா இப்போவே போய் செக் பண்ணிக்கங்க, ஏதாவது விலங்கு இருக்கான்னு. அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஏன்னா மிதுன ராசி அதை கடந்து தான் வந்திருக்காங்க. சப்போஸ் இந்த மூணு மாதத்தில் ஏதாவது பிளான் இருந்தாலும், அஞ்சு மாதத்தில் பிளான் இருந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி போட்டு மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறும். ஸோ அதை வந்து மிதுன ராசிக்காரங்க கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி மே மாதத்துக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல விதமாக தான் இருக்குது, எந்த ஒரு மைனஸும் கிடையாது. அடுத்து கடகராசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு ராகு, அதாவது அதிர்ஷ்டத்தை நோக்கின பயணம். கடகராசிக்காரங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, குறைஞ்ச முதலீடு போட்டால் அதிக லாபம் வர்றது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் உள்ளே போயிடாதீங்க. ஏன்னா ஒன்பதாம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டத்தை சொல்கிற ஸ்தானம். அந்த இடத்துல ராகு வந்து நமக்கு வில்லங்கமாக வர்றார், நம்ம மைண்டை தோண்டுவார். ஏன்னா மனோ மனோகாரகனுக்கு ராகு, அவர் நம்மளுடைய மனசை அந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட வைப்பார். ஸோ அதில் கவனமாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி தந்தையை குறிக்கக்கூடிய இடமும் ஒன்பதாம் இடம் தான். ஸோ தந்தையோட உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். இதெல்லாமே மே மாதம் வரைக்கும் ராகு பகவான் அந்த இடத்த தாண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு அது நல்ல விதமாக மாறிடும். உறவுகளில் தந்தை வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, பிரச்சனை வேண்டாம். கௌரவம் கெட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ பக்தி இல்லாமல் போகிறதுக்கு இதை அனுமதிக்காதீங்க. குலதெய்வம் கோயில் அந்த மாதிரி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நெடுந்தூர பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இது எல்லாமே ஒன்பதாம் இடத்துக்கு நம்ம வந்து சொல்லக்கூடியது. அதே மாதிரி தொடை, கால் பகுதி இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதெல்லாமே வந்து மொதல் மே மாதத்துக்கு கடகராசிக்காரங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மே மாதத்துக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது பகவான், தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திற்கு கேது பகவான் வர்றது அவ்வளோ நல்ல விசேஷம் கிடையாது. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி குடும்பஸ்தானம். குடும்ப வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரலாம். அதனால் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. பொருளாதாரம் வந்து தடைப்படலாம். ஏன்னா தனவரவுங்கிறது ரெண்டாம் இடம். ஸோ தனவரவு இல்லாதப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து டென்ஷன் ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ நாம தான் வந்து மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். எல்லாமே சில காலம் தான். இது ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்கு தான் இருக்கும். அந்த ஆறு மாதம் வழி நம்மளை அடுத்த ஒரு ஆறு வருஷத்துக்கு கொண்டு போயிடக்கூடாது. அதனால தான் நம்ம இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டதை மட்டும் சொல்கிறோம். ஸோ அதனால் தனவரவில் கவனமாக இருக்கணும். இருக்கிற வேலையை காப்பாற்றிங்க, எந்த வேலையும் அவசரப்பட்டு மாற்றிக்க வேண்டாம். ஸோ அந்த இது முக்கியம். அதே மாதிரி குழந்தைகளாக இருந்தீங்க அப்படின்னா ஆரம்ப கல்வியில் கவனம் தேவை. ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி பற்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் தெரியுது. ஸோ அதனால் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்குங்க. இது கடகராசிக்கு முதல் பகுதியிலும் பிற்பகுதியிலும் நம்ம வந்து சொல்லக்கூடிய அட்வைஸ். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி லக்னம், சிம்ம லக்னம் சிம்ம ராசி எப்படி இருக்கும் அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே அவங்க படாத பாடு பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா சனி பகவானும் சரி கேது பகவானும் சரி சரியான இடத்துல இல்லை. மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது சிம்ம ராசியும் கன்னி ராசி, தனுசு ராசி இவங்கெல்லாம் கொஞ்சம் மீன ராசி இவங்கெல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காலங்கள். இது வந்து எப்படி இருக்க போகுது, முதல் ஆறு மாதம் பின்னாடி ஆறு மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல சிம்மம் வந்து ஏழாம் வீட்டில் இருக்குது, சாரி சனி பகவான் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கும்போது இந்த திருமண தடையாகிறது, மனைவிகளோட பிரச்சனை, பேச்சுவார்த்தையில் பிரச்சனைகள், கூட்டாளிகளை ஏமாற்றிட்டு போகிறது, அதே மாதிரி தே முன்பின் தெரியாதவங்களை நம்பி பணம் இழக்கிறது, அது மாதிரி தவறான நண்பர்களை சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாமே இந்த ஏழாம் இடத்துல தான் நடந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் மே மாதம் வரைக்குமே இன்னுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்களில். அதே மாதிரி பகைவரனால சில தொல்லைகள் வரலாம், அரசாங்க உதவிகள் கிடைக்காம போகலாம். இது எல்லாமே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து, ஏன்னா சிம்மத்துக்கு வந்து சனி வந்து லக்ன சுபர் கிடையாது, அதாவது சூரியனுக்கு சனி வந்து லக்ன சுபர் கிடையாது. அதனால் இந்த இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கை, தனவரவு, ஆரம்பகால கல்வி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து மே மாதம் வரைக்கும். அதுக்கு அடுத்து ச இடப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி வந்து நல்லபடியாக உங்களுக்கு மாறுது. ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அது அப்படியே மாறிடும். இந்த த ஏழாம் இடத்துக்கு என்னென்ன சொன்னோமோ அந்த சிக்கல் எல்லாமே இங்கே பூர்த்தி ஆகிடும். அதே மாதிரி அதுக்கு பதிலாக ராகு பகவான் அந்த இடத்துக்கு வருகிறார். சனி பகவான் கூட ஓரளவுக்கு கம்மியாக பண்ணுவார், ராகு பகவான் அதிகமாக பண்ண வச்சுருவார். ஸோ அதனால் கூடுதல் கவனம் வந்து ராகு பயிற்சிக்கு அப்புறம், அதாவது மே மாதத்துக்கு அப்புறம் கவனமாக இருக்கணும் ரொம்பவே. அதே மாதிரி லக்னத்திற்கு கேது, லக்னத்திற்கு கேது வரும்போது ஒன்ற லக்னம்ங்கிறது இந்த இடத்துல ஒன்றாம் வீடு, நாம தான் வந்து லக்னம். அந்த ஒன்றாம் வீட்டிற்கு கேது வரும்போது நம்மளுடைய முடிவுகளில் தடுமாற்றம் வரலாம். அதனால் எந்த தேவையில்லாத முடிவுகளும் எடுக்க வேணாம். மனக்குழப்பங்கள் அதிகப்படுத்தும். அதே மாதிரி நம்மளுடைய உழைப்புக்கான ஊதியம் கிடைக்காம போகிறது, புகழ் மரியாதை கிடைக்காம போகிறது, இது எல்லாமே வந்து லக்னத்தில் கேது இருக்கும்போது சில நேரங்களில் சந்திக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை நீங்கள் அந்த ஆறு மாதத்தை வந்து ரொம்ப பெருசாக இது பண்ணாமல் கடந்து போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நல்லாயிருக்கும். ஸோ சிம்ம ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இப்போ ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. ராகு கேது தான் கொஞ்சம் சரியில்லை. ஸோ ராகு கேது வந்து ஏழாம் இடத்துலையும் லக்னத்துலையும் இருக்கிற பட்சத்தில் நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி மனைவி கூட, மனைவி வழி சொந்தக்காரங்க கூட, கூட்டாளிகள், நண்பர்கள், முன்பின் தெரியாதவங்ககிட்ட கூட சில அவமானங்கள், ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி லக்னத்தில் இருக்கும்போது சில முடிவுகள் எடுத்து அதில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மே மாதத்துக்கு அப்புறம் சூப்பராக மாறுது. அதாவது சிம்மராசி கூட ஓரளவுக்கு தான் மாறுது, கன்னிக்கு நல்லாவே இடப்பெயர்ச்சி ஆகுது. ஏன் காரணம், என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ச சனி பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துலையும் குரு பகவான் பத்தாம் இடத்துலையும் வருகிறார். ஸோ தொழிலில் வந்து குரு பகவானும் அதே மாதிரி ராகு கேது வந்து மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறு பன்னெண்டுக்கு போய் மறையும் போது ஓரளவுக்கு, அது மட்டும் இல்லாமல் க புதனுக்கு வந்து ராகு கேது வந்து ஓரளவுக்கு லக்ன சுபர். ஸோ பெருசாக நமக்கு வந்து கெடுதல் பண்ணிட மாட்டாங்க. அந்த வகையில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ மே மாதத்துக்கு அப்புறம் கன்னி ராசிக்கு இப்போ இருக்கிற இந்த கடந்த ரெண்டரை வருஷப்பட்ட பாடுக்கு இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகலாம். அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கும் இந்த மகர ராசிக்கும் ஒன்றாவே சொல்லிடலாம். காரணம் என்னென்னா அந்த ஒரு வருஷமுமே பெருசாக எந்த சேஞ்சஸும் இருக்காது. முதல் ஆறு மாதம் எப்படியோ அதுக்கப்புறம் பின்னாடி ஆறு மாதமும் அப்படி தான். மகர ராசிக்கும் அப்படி தான், துலாம் ராசிக்கும் அப்படி தான். ஸோ வாழ்க்கை அப்படியே ஒரு ஸ்மூத்தாக போகும். அதாவது மற்றவங்களுக்குலாம் கடல் அலை மாதிரி ஏறி ஏறி இறங்கும், இவங்களுக்கு மட்டும் ஆற்று தண்ணி மாதிரி ஒரே ஃப்ளோவாக போயிட்டுருக்கும். ஸோ துலாமுக்கும் மகரத்துக்கும் மட்டும் பெரிய லெவலில் பெருசாக முன் இதுவும் இருக்காது, அதாவது தடைகளும் இருக்காது, பெரிய முன்னேற்றமும் இருக்காது. இருக்கிற வேலையை பார்த்துட்டு அப்படியே வாழ்க்கையை ஸ்மூத்தாக கொண்டு போயிடலாம். பெருசாக நோட் பண்ணி சொல்கிற அளவுக்கு ஒரு மைனஸும் இல்லை, நல்லா இருக்குது. அப்படியே வாழ்க்கையை கொண்டு போயிருங்க, கடந்துருங்க. அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்திற்கு வந்து சனி பகவான் நான்காம் இடத்துக்கு வர்றது அவ்வளோ நல்லதில்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடு, வண்டி, வாகனம் அந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது. தாயின் உடல்நிலை, தாயின் சுகத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி பகவான் நான்காம் இடம் விருச்சிகத்துக்கு வரும்போது, அதாவது விருச்சிகம் வந்து செவ்வாயினுடைய வீடு. ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கு சனி லக்ன சுபர் கிடையாது. ஆகவே நம்ம நான்காம் இடங்கும்போது சொத்து வாங்குறதில்ல, வில்லங்கம்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை இந்த ஆறு மாதத்துக்கு எதுவுமே வாங்காமல் விட்டுட்டு மே மாதத்துக்கு அப்புறம் வாங்கினீங்கன்னா ஓரளவுக்கு நல்லது. ஸோ அதுக்கப்புறம் இடப்பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். ஸோ அதனால் மொதல் ஆறு மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தே மாதிரி ஐந்தாம் வீடு, ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம், குழந்தைகளுடைய உடல்நிலை, இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இதுலேருந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடம், பத்தாம் இடம். இந்த நான்காம் இடம் மட்டும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ சனி பகவான் வந்ததுக்கப்புறம் இடப்பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு வந்து ராகு வருகிறார். ராகுமே இவருக்கு வந்து லக்ன சுபர் கிடையாது. அப்படிங்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க இந்த வருஷம் பூராவே வீடு, வண்டி, வாகனம், சொத்து வாங்குறதுல இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை இந்த வருஷமே எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும். இருக்கிற வேலையை பார்த்துங்க. ஏன்னா தொழில் ஸ்தானத்துக்கு கேது வருகிறார். தொழிலை மாற்றி பண்ணலாமா, இல்லை அதிகப்படுத்தி ஏதாவது பண்ணலாமான்னு நினச்சி ஏதாவது பண்ணோம்னா சுருக்கிடுவார். ஏன்னா ஏற்கனவே நான் இங்கே சொன்ன மாதிரி கேது வந்து சுருக்கம். எப்படி ராகு வந்து விருத்தி பண்ணுவாரோ கேது வந்து இருக்கிறத சுருக்கிடுவார். அப்போ தொழில் ஸ்தானத்திற்கு கேது வரும்போது இருக்கிற தொழிலில் குறைக்கிறதுக்கு தான் பார்ப்பார். அந்த இடத்துல நம்ம தேவையில்லாத முயற்சி பண்ணுறேன், தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதிகப்படுத்துகிறேன்னு ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு இருக்கிறதையும் விட்டுறக்கூடாது. ஸோ விருச்சிகக்காரங்கள் இந்த வருஷம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கும் அதே தான், நான்காம் இடம் பத்தாம் இடம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயின் உடல்நிலை, அதே மாதிரி தொழில், இதில் எல்லாமே முதல் அஞ்சு மாதம் ஆறு மாதம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த இதுவும் புதுசாக முயற்சிகள் ப வேண்டாம், இருக்கிறத அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கடுத்து தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சனி பகவான் வருகிறார். அதுவுமே உங்களுக்கு இந்த வருஷம் பூராவே நான்காம் இடம். விருச்சிக ராசிக்கு என்ன சொல்லணும் அதே தான் தனுசு ராசிக்கும். இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது இந்த சொத்து சுகத்தில் தான். ஸோ உடல்நிலையும் ரொம்ப கவனமாக பார்த்துங்க. நான்காம் இடங்கும் போது தாயின் உடல்நிலையும் வரும். ஸோ அதையும் நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. ஸோ நான்காம் இடத்துல இந்த ரெண்டும் இந்த வருஷத்துக்குள்ள விருச்சிகத்துக்கும் சரி தனுசுக்கும் சரி கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். அடுத்து மகராசி ஏற்கனவே சொல்லியாச்சு, துலாம் மகரம் ஒரே மாதிரி தான். அடுத்து கும்பராசிக்கு வருவோம். கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே ஆவரேஜ் தான். இந்த ரெண்டாம் இடத்துக்கு ராகு வர்றது மட்டும் தான் கொஞ்சம் மைனஸ். ரெண்டாம் இடங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி தனவரவு, வாக்கு, குடும்பஸ்தானம். ஸோ குடும்பஸ்தானங்கும் போது மனைவி மக்களோட அன் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கிறது நல்லது. எந்த வீண் பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வேண்டாம். ஸோ அந்த மாதிரி இருந்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்தில் எந்த ஒரு சிக்கலும் வராது. தன வரவும் ரொம்ப வேலையை மாத்திரேன் அது மாத்திரேன் எதுவும் பண்ண வேண்டாம். வர்ற வரவை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு அப்படியே போயிட்டிங்கன்னா இதை மொதல் ஆறு மாதத்தை கடந்துட்டிங்கன்னா போதும். அதுக்கடுத்து நல்ல விதமாக உங்களுக்கு எல்லாமே மாறிடும். ஸ்மூத்தாக தான் இருக்குது. கும்பத்துக்கு பெருசாக ஒன்றும் மைனஸ் இல்லை இந்த வருஷம். அடுத்து மீன ராசிக்கு வருவோம். முதல் ஆறு மாதம் கொஞ்சம் ரொம்பவே ஏற்கனவே பார்த்திங்கன்னா மீனராசியில் ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. முதல் ரெண்டரை வருஷம் படாபாடுபட்டிருக்கும். இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு ரெண்டாவது ரெண்டரை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஏற்கனவே இருக்கிறது தான் இன்னும் ஆறு மாதத்துக்கும் உங்களுக்கு அதே தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், லக்னத்திற்கும் செவன் ஏழாம் இடத்திற்கும் சில பாதகங்கள் சாதகங்கள் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் கடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழாம் இடம் ரிலீஃப் ஆகிடும். லக்னத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காரணம் என்ன, லக்னத்துக்கு சனி பயிற்சியானது சனி பகவான் வருகிறார். ஸோ ரெண்டாவது ரெண்டரை நடக்க போகுது. ஸோ அந்த சனியில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் சனி பயிற்சி வீடியோ போடும்போது உங்களுக்கு இன்னுமே தெளிவாக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பயிற்சினால எந்த சனிக்கு என்ன பலன்கள் எந்த மாதிரிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேணுன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு நான்காம் இடம், பன்னெண்டாம் இடம், ஆறாம் இடம் எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, எந்த கவலையும் தேவையில்லை. ஸோ இதுதான் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எதில் கவனமாக இருக்கணுங்கிறத மட்டும் நான் சொல்லியிருக்கேன். மற்ற எல்லா விஷயமும் ஓரளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும். இது வெறும் இந்த நான்கு கிரகங்கள் மட்டும்தான். அப்படிங்கும்போது இப்போ நம்ம சொன்னதில் சில விஷயங்கள் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. என்ன எப்படின்னா, இப்போது இது வந்து கோச்சார பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். இந்த சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாமே கோச்சாரத்தில் சொல்லியிருக்கோம். இப்போது நமக்கு தசாபுக்தின்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொரு ஜாதக கட்டத்திற்கும் தசாபுக்தின்னு ஒன்று நடக்கும். அந்த தசாபுக்தியை வச்சு தான் நம்முடைய கட்டத்தில் எந்த மாதிரியான பாவங்கள், எந்த கிரகங்கள் என்ன மாதிரியான வலிமையில் இருக்குங்கிறத பொறுத்து நமக்கு நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு சனி புத்தி, சனி தசை, குரு தசை, குரு புத்தி, ராகு தசை, ராகு புத்தி, கேது தசை, கேது புத்தி, இந்த நா நாலு எட்டு இதுலேயும் ஏதாவது ஒரு தசை புத்தி நடந்தால் மட்டும்தான் நாம் சொல்கிறது ஓரளவுக்கு வந்து கரெக்டாக நடக்கும். இந்த புத்தி இல்லாமல் ஒருவேளை உதாரணத்திற்கு செவ்வாய் தசை சூரியன் புத்தி, இல்லை சந்திர தசை சுக்கிரன் புத்தி, இந்த மாதிரி ஏதாவது மாறி நடந்தாலும் உங்களுக்கு இப்போ நம்ம சொன்ன எதுவுமே பெருசாக பாதிக்காது. ஏன்னா நம்ம சொன்ன எல்லாமே இந்த நான்கு கிரகங்களுடைய கோச்சார பலன்கள். ஒருவேளை இந்த நான்கு கிரகங்கள் சம்மந்தம் இல்லாத தசா புக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா நீங்கள் இதை பற்றி பெருசாக வந்து கவலைப்பட தேவையில்லை, எல்லாம் நல்லதே நடக்கும். ஸோ மேற்கொண்டு எதுவும் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம போடுவோம். ஸோ இதுதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புத்தாண்டுக்கான ராசி பலன்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.